அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். லாஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துக, காவிய இன்பமும் ஒன்று வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளில். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று அப்படிங்கிறத பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க முதல் கேள்வி பாருங்கள். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். இது சரிதான். இதில் மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த இதெல்லாம் சந்தி பிழை உள்ளது. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம். இதுவும் தவறு தான். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும். இதில் 1, 4 பார்த்தீங்கன்னா சந்தி பிழையற்ற வாக்கியம். இது மாதிரி கேள்விகள்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து அவசரப்படாமல் போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மார்க் கன்ஃபார்மாக கிடைக்கும். வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றுக. ஊட்டம் மிகு உணவு உண்டார், அவர் நீண்ட நாள் வாழ்நாள் பெற்றார். இதில் வினைமுற்றை வினையாளனையும் பெயரா. இதில் பார்த்தீங்கன்னா ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இலங்கை என்பது பொருந்தா சொல்லாகும். எதிர்ச்சொற்களை பொருத்துக. எளிது என்ன சொல்லுவோம்? அரிது. ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். ஆப்ஷன் சி சரியான விடை. புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா புதுமணல் இதனோட எதிர்ச்சொல் என்ன வரும்? பழமணல் என்பது சரியான எதிர்ச்சொல். இயற்கை இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? இயற்கைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? செயற்கை என்பது சரியான எதிர்ச்சொல். பிரித்தெழுதுக. துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? துயின்று இருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார் என்பதுதான் சரியான பிரித்தெழுதுக சொல். நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு சாப்பிட்டால் தூக்கம் வரும் என்று உரைப்பது என்ன விடை? நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு சாப்பிட்டால் தூக்கம் வரும், அது நடந்தா இது ஆகும் அப்படின்னு சொல்றதுனால இது உருவது கூறல் விடை என்பது சரி. அலுவல் சார்ந்த கலை சொற்கள். ஃபோல்டர், நம்ம சிஸ்டத்தில் என்ன ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணணும்னு சொல்லுவோம், அதுக்கு மடிப்பு தாள் என்பது சரியான விடை. மடிப்பு தாள்.
எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தோசை வைக்கப்பட்டது என்ன வாக்கியமாகும்? இதில் வைக்கப்பட்டது அப்படின்னாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கு ஏற்ற விடையளிக்கவும். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுத்தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மாடியேறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டி வர சொன்னாங்க என்றனர். அதை கேட்டு காமராசர் மனம் மகிழ்ந்தார். இதிலிருந்து ஒரு 5 கேள்விகள். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறுவன், சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறது? சிறுவனதின் குடும்பத்தின் ஏழ்மை பண்பை விளக்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் எப்படி இருந்தது? அவர் மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்? அவங்க தேர்வுக்கு பணம் கட்ட. மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தனர்? அந்த தேர்வு பற்றுச்சீட்டு ரசீதை கொண்டு வந்தனர் என்பது சரி. ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக. இதுல மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வரணும். மேகம் சூழ்ந்து கொண்டன, மேகம் சூழ்ந்து கொள்கின்றன. இதுல மேகம் சூழ்ந்து கொண்டது என்பது சரியான தொடராகும். கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை தொடரை தேர்க. இதுல நான் அல்லோம், அவன் அல்லன், நாம் அல்லோம், நான் அல்லேன் என்பது தன்மை ஒருமை தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, மலர் அல்ல, மலர் அல்லேன். இதுல மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று என்பது சரியான விடை. தவறான பொருத்தம் எது? இதுல திங்கள்னா மாதம், ஓடு மேற்கூரை, அறம்னா ஆயுதம், நகை சிரிப்பு, மெய்ப்பாடு என்பது தவறான பொருத்தமாகும். சரியான பொருத்தம் சொல் பொருள்ல யாக்கை காக்கை, பிணித்து பிணி, வாய்ந்த வாய்ச்சொல், சேக்கை என்பது படுக்கை என பொருள்படும். ஆப்ஷன் பி சரியான ஒன்று. சொல்லை ஏற்புடைய பொருளுடன் பொருத்துக.
மயலுறுத்து மயங்கச்செய்னு வரும். லயத்துடன் சீராக, மாளாத, மயங்கச்செய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறு. அருகுற அருகாமையில் இல்லது அருகில் என பொருள்படும். பிழையற்ற தொடரை அறிக. செழியன் விளையாட வந்தது, கண்ணகி மதுரையை எரித்தான், செல்வன் பாடங்களை படித்து வந்தாள், இதெல்லாம் தவறு. மாடலன் நேற்று வந்தான் என்பது பிழையற்ற தொடராகும். மரபு சொற்களை பொருத்துக. இதில் கிளி என்ன பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடையாகும். பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கி பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் அது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு என்பது சரி. தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? தூது இலக்கியம், வாயில் இலக்கியம், இது வந்து சந்து இலக்கியம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. மக்கள் கூட்டு பெயர், சரியான கூட்டு பெயர் பாருங்க. மக்கள் மந்தை, மக்கள் திரள், மக்கள் குவியல். இதுல மக்கள் கூட்டம் என்பது சரியான கூட்டு பெயர். பொருத்தமற்ற தொடரை அறிக. அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும், முந்திரி குலை குலையாய் காய்க்கும், வைக்கோல் கற்றை கற்றையாய் கட்டி வைத்தனர், மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர் என்பது பொருத்தமற்ற தொடராகும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது தகுந்த சொல் என்ன வரும்? பொறை, அதாவது பொறுமை. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை எனப்படுகிறது. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். விலங்கிடம் பழகாது. என்ன? நல்ல விலங்கிடம், இனிய விலங்கிடம், பெரிய விலங்கிடம். இதுல கொடிய விலங்கிடம் பழகாதே என்பது சரியான சொல். பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, இதில் பயணியர் வருகை பதிவு, முன்பதிவு, அவசரப்பதிவு, பயணியர் பெயர் பதிவு என்பது சரியான ஒன்று. இரிகேஷன் ஏற்ற தமிழ் சொல் கண்டறிக. இரிகேஷன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பாசனம் என்பது சரி. ப்ராப்பர்ட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழே காணும் விடைகளில் எது சரியானது? இதற்கு பொம்மலாட்டம் என்பது சரியான விடையாகும். கூற்று காரணம் சரியா தவறா? நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004. உலக மொழிகளில் மூத்த மொழி தமிழ். இதில் கூற்று காரணம் இரண்டும் வந்து சரியான ஒன்று. கூற்று காரணம் சரியா தவறா? நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். காரணம் நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியாகும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு. இதில் வா வா வரிசை. விசும்பு, அரண் தவறு. வனம் வானம். இதுல வனம்னா காடு, வானம்னா விசும்பு. இதுதான் ஆப்ஷன் பி சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. மலை மாலை. ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. மலை என்பது சிகரத்தை குறிக்கும், மாலை என்பது சிறு பொழுது என்பதை குறிக்கும். கீழ்கண்ட சொற்களில் வேகமாக நடத்தல் கூரையாக பயன்படுத்தும் பொருள் என்பதை குறிக்கும் சொல்லை கண்டறிக. வேகமாக நடத்தல்னாலும் ஓடு, கூரையாக பயன்படுத்தும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் ஓடு. இருபொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்பு. மழலை பேசும் இனிமை தமிழ் என்பது டேஸ் எமது. மழலை பேசும் மொழியழகு இனிமை தமிழ் மொழி எமது என்பது சரியான விடை. நீ அறிந்ததை பிறருக்கு எழுத்துகள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது என்ன? நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் எனப்படும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகாக. இதுல ஊர்தி அழகாக சென்றது, காலம் அழகாக ஓடுகிறது, சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. இதுதான் சரியான ஒன்று. இணையத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவருக்கும் அழகாக காட்டு. இதுவும் தவறான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதுல ஆணும் பெண்ணும் சமம் என்பது சரியான விடை. சேவலும் பெண்ணும் பறவைகள், பெண்ணும் ஆய்ச்சியும் முல்லை நில மக்கள், தந்தை தாயை பெண்ணும் ஐயை என்பர். இதெல்லாம் தவறான ஒன்று. ஆணும் பெண்ணும் சமம் என்பது சரியான ஒன்று. காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். இணைப்பு சொல் என்ன வரும்? அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் என்பது சரி. சரியான இணைப்பு சொல் எது? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? ஏனெனில். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன், ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது என்பது சரி. உவமைக்கேற்ற பொருத்தமான பொருள். மலைமுகம் காணா பயிர் போல என்னவாயிரும்? ஏக்கம் என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இதுல தன்வினை வாக்கியம் என்ன வரும்?
கயல்விழி காலை படித்தாளா? கயல்விழி காலையில் படிக்கவில்லை, கயல்விழி காலையில் படிப்பித்தாள். இதில் தன்வினை கயல்விழி காலையில் படித்தாள் என்பது தன்வினை வாக்கியமாகும். கவிதா பாடம் படித்தாள். இத்தொடரை பிறவினையாக்கு. பாடம் கவிதாவால் படிக்கப்பட்டது, கவிதா பாடம் படிப்பித்தாள். இதுதான் சரியான ஒன்று. பாடத்தை படித்தவள் கவிதா, கவிதா பாடத்தை படிக்கவில்லை. இதெல்லாம் தவறான ஒன்று. பந்து உருண்டது வாக்கிய அமைப்பு என்ன? இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் வருது. தன்வினை தொடர் என்பது சரியான வாக்கியம். விடைக்கேற்ற வினா அமைக்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம் ஆகும். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் என்பது அமைந்துள்ள இடம் இடம் எதுங்கிறது சரியான விடை. விடைக்கேற்ற வினா அமைத்தல். எனக்கு கதை எழுத தெரியும். இதற்கு என்ன வினா வரும்? உனக்கு எழுத தெரிந்த கதை எது? என்னென்ன கதைகளை கூறு. உனக்கு கதை எழுத தெரியுமா என்பது சரியான வினா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. சேட்டிலைட் செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI செயற்கை நுண்ணறிவு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் 2023 கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் என்னங்கிறத பார்க்கலாம். Thank you, thank you all.